ஹாய் வியூவர்ஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வீரட்டானேஸ்வரர் கோயில். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்த கோயிலின் வரலாறு பார்த்தீங்கன்னா, தாரகாட்சன், கமலாட்சன், வித்யுமாலி எனும் மூன்று அசுரர்கள் பிரம்மாவை நோக்கி தீவிர தவம் செய்து யாராலும் அழிக்க முடியாத வரம் பெற்றனர். வரம் பெற்ற அசுரர்கள் தேவர்களை துன்புறுத்தினர். தேவர்கள் ஈசனிடம் முறையிட்டனர். ஈசன் தேவர்களின் சக்திகள் அனைத்தையும் பெற்றார். ஆனால் தேவர்கள் தங்களால் தான் அசுரர்கள் அழியப் போகிறார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கையில் தேவர்களின் உதவியின்றி ஈசன் தன் தீப்பிழம்பு ஏற்படுத்தி அசுரர்கள் மூவரையும் சாம்பலாக்கினார். ஒரே சமயத்தில் தேவர்களின் ஆணவத்தையும் அசுரர்களின் அட்டகாசத்தையும் ஈசன் அடக்கினார் என்று இக்கோயிலின் வரலாறு கூறுகிறது. கோயிலின் திருப்பணியின் போது பூமியிலிருந்து கிடைக்கப்பட்ட வராகி அம்மன் சிலை கோயிலின் முகப்பிலேயே அமைத்து வழிபடுகின்ற சித்திரை மாதம் வரும் சித்ரா பௌர்ணமி மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது.